அவருடைய தராதரம் அவ்வளோதான் அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் நாற்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதெல்லாம் தரம் விமர்சனம் செய்கிறாரு மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு நாங்களும் தேர்தலில் இருக்கு நல்ல பதில் சொல்லுவோம் அதுலலாம் ஒன்றும் மாற்றம் சார் அதெல்லாம் நீங்கள் நல்லா சொல்லலாம் இந்த மேயர் இருக்கார் பக்கத்தில் ஏன் கமிஷனர் கலெக்டர் கமிஷனர் நான் அதான் சொல்லணும்னு நினைச்சேன் காந்தி மார்க்கெட்டு அங்கேருந்து மாற்றாது காந்தி மார்க்கெட்டு அங்கே தான் இருக்கும் அது டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்கனவே ஐம்பது கோடி ரூபா கொடுத்தாங்க அது இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் அந்த டிபிஆர் வராமல் இருக்குது காந்தி மார்க்கெட்டாக டெவலப் பண்ணி அது அங்கேயே தான் இருக்கும் யாரும் அதை பற்றி வேணாம் மேயரும் பக்கத்தில் இருக்கிறாரு கமிஷனர் இருக்கிறாரு எல்லாம் இருக்கிறாங்க அது ஏற்கனவே ஒரு மந்திரி சூடு போட்டது பற்றாது நாங்கள் மறுபடியும் சூடு போடுவோம் அது அங்கேயே தான் இருக்கோம் வேற சொல்லுங்க முதல்வர் வந்து ஜெர்மனி பயணம் வணக்கம் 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 அவருடைய தராதாரம் அவ்வளவுதான் அவருடைய தராதாரம் ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் நாற்பது ஆண்டு காலம் அரசியல இருக்கிறாரு நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதெல்லாம் தரந்தார்ந்து விமர்சனம் செய்யறாரு மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம் அதிலலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை ஒருத்தரை வந்து தவறாக எப்படி ஒரு இவ்வளோ பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் பத்து பேர் ஐம்பது பேர் கூட்டிட்டாங்கன்னா உடனே எது வேணாலும் பேசுகிறது அது இப்படி சரியாக இருக்கா சரியா இருக்கா அதுதான் அதில் வந்து செயல்பாடு என்ன அதிகமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏடிஎம் மேனேஜர் பூரா அங்கே வந்திருக்காங்க ஒரு பிடி பிடிங்க